Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் இன்றைக்கி நேந்திரம் பழம் தான் பார்க்க போகிறோம். நேந்திரம் பழம் வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். இந்த நேந்திரம் பழ பஜ்ஜி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மாவு அரிசி மாவு அளந்தோமோ அதே கப்பில் மைதா மாவும் அளந்து எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்கிற மாதிரி கடலை மாவில் செய்ய மாட்டாங்க. இந்த நேந்திரம் பழம் பஜ்ஜி வந்து மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. ஒரு கப் அரிசி மாவுனா 3 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கணும். காயாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு துவர்ப்பு தன்மையோடு இருக்குங்க. இப்போ எடுத்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சர்க்கரை 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கத்தாங்க செய்யும் அந்த மாவில். அப்போ தான் இந்த பழ பஜ்ஜி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் மாவில் ஒன்று போல் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை கலந்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டான இந்த நேந்திரம் பழ பஜ்ஜி ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டவே செய்யாதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நேந்திர பழ பஜ்ஜி செய்கிறதுக்கு நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பழம் நல்லா பெரிய பழமாகவே எடுத்துருக்கிறேன். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நான் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பழத்தில் வந்து மாவு ஒட்டாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கையில் எடுக்கும் போது மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இலக்கமாக இருக்கணும். மாவை நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்படி எடுத்து ஊற்றும்போது அப்படியே திரி மாதிரி நமக்கு மாவு கொட்டினா தான் அந்த மாவு வந்து அந்த பழத்தில் வந்து ஒட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மாவு கொஞ்சம் அப்சர்வ் ஆகட்டும். அந்த கொஞ்சம் மாவு ஊறினதுக்கப்புறம் நம்ம பழ பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிடலாங்க. பழ பஜ்ஜி செய்கிறதுக்கு அந்த நேந்திரம் பழத்தில் தலையும் காம்பும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பெரிய பழமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா இந்த தோல் வந்து தனியாக வந்துடும். இதையே அப்படி நம்ம இது நம்ம புட்டரிப்பு இருக்குது இல்லையா, கேரட்டில் துருவோம் இல்லையா, அதில் தான் நம்ம வந்து இந்த பஜ்ஜிக்கு நம்ம செதுக்க அந்த ஸ்லைஸ் பண்ண போகிறோம். இல்லை உங்கள்கிட்ட அந்த கேரட் துருவல் இல்லை அந்த கேரட் துருவலில் வந்து இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கான அந்த ஸ்லைஸ் பண்ணுற கத்தி இல்லை அப்படின்னா நம்ம நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு நல்லா மெல்லிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இன்னொரு டிப்ஸு சொல்லட்டுமா? நம்ம இப்போ பழத்தொலியெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பழத்தொலியெல்லாம் என்ன பண்ணலாம், நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு இப்போ ரோஜாப்பூ செடிகளுக்கு மல்லிப்பூ செடிகளுக்கெல்லாம் நம்ம நல்லா தண்ணியில் கரைச்சி நம்ம ஊற்றி விட்டோம் அப்படின்னா நல்ல பூ வந்து அந்த கலர் மாறாமல் நல்லா குண்டு குண்டு பூவாக பூக்குங்க. நிறைய புது புது தளிர்கள்லாம் கூட வரும். நான் இன்றைக்கி கத்தியிலே பாருங்கள் ஸ்லைஸ் பண்ணிட்டேன். ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மீடியம் ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. பழுத்த பழமாக இருக்கும்போது இந்த மாவில் டிப் பண்ணி பொரிக்கும்போது இன்னும் நல்லா இனிப்பாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். மாவை ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா மாவு ஊறி மேலாப்பில் பொங்கி இருக்கும் இல்லையா, அது வந்து நல்லா ஒன்று போல் மாவு கலந்து மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ரொம்பயும் எண்ணெய் வந்து சூடாக இருக்கக்கூடாது, மீடியமான சூட்டில் வச்சு தான் நம்ம இதை பொரித்து எடுக்கணுங்க. மாவு சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு லைட்டாக அப்படி நம்ம மாவை விட்டோன்னா உடனே பொங்கி வரும். இதுவே கரெக்டான பக்குவம். நான் பிகினர்ஸுக்காக அந்த மாவை ஒரு ட்ராப் வந்து எண்ணெயில் விட்டு காமிச்சேங்க. இப்போ நான் டிப் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் நுனியில் பிடிச்சிட்டு அந்த பழத்தை மாவில் முக்கி நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதாக. சுட சுட சூப்பரான டேஸ்டியான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸுன்னு சொன்னால் இந்த நேந்திரம் பழம் பஜ்ஜி தான். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் வந்து 3 ஸ்லைஸ் வந்து பஜ்ஜி மாவில் முக்கி போட்டேங்க. நம்ம கடாய் வந்து எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பழத்தை வந்து மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான நேந்திரம் பழம் பஜ்ஜி இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான நேந்திரம் பழ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இருக்கிற கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பழத்தையுமே இதே மாதிரி டிப் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த நேந்திரம் பழ பஜ்ஜி பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நம்ம கேரளா பக்கம் போனோம் அப்படின்னாலே அங்கே பழம்பொரி பழம்பொரின்னு கடை கடைக்கு அவ்வளோ வச்சுருப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலை மாவு சேர்க்காம மைதா மாவில் இந்த பழ பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான பழ பஜ்ஜி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.